உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னா வெத்தலை பாக்கு போடணும். வெத்தலை பாக்குனால என்ன பிரயோஜனம்? தாம்பூலம் தரித்தல் அப்படின்னா என்ன பிரயோஜனம்?
தாம்பூலம் தரித்தல்.
அதனால காலையில அதை பாருங்க. இது வரைக்கும் யாராவது வெத்தலை பாக்கு எப்படி போடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? வள்ளல் பெருமான் சொல்லி கொடுக்கிறாருங்க. காலையில பாக்கு அதிகமா இருக்கணும், மத்தியானம் சுண்ணாம்பு அதிகமா இருக்கணும், ராத்திரி வெத்தலை அதிகமா இருக்கணும். இந்த காம்பினேஷன் இது வரைக்கும் யாரும் சொல்லி கொடுத்தது இல்ல. வெத்தலை பாக்கு போடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. காலையில பாக்கு கொஞ்சம் அதிகப்படுத்தணும். வாத பித்த சிலேத்துமம். காலையில வாதம் அதிகமா இருக்கிறதுனால அந்த வாதத்தை வந்து துவர்ப்பு சக்தி ஆகிய அந்த பாக்கு கொஞ்சம் அதிகமா வச்சு போட்டீங்கன்னா வாதம் சமநிலைப்படும். மத்தியானம் பித்தம் ஏறி இருக்கும். மத்தியானம் பித்தம், வெயில் ரொம்ப அதிகமாயிருச்சு, பித்தம் தலைக்கு ஏறிச்சுமா. மத்தியானம் பித்தம் அதிகமா இருக்கும். பித்தத்தை தடுக்கக்கூடியது சுண்ணாம்பு. சுண்ணாம்பு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோ, அதிகமா போடு, பித்தம் சரியான நிலைக்கு போகும். ராத்திரி படுத்து காலையில எழுந்துக்கு போறோம். ராத்திரி படுக்கும் போது என்ன சேருது? கபம். சிலேத்துமம்னா கபம் சேருது. அதனால அந்த கபத்தை நீக்கக்கூடியது வெத்தலை. வெத்தலையை கொஞ்சம் அதிகப்படுத்தி போடு. எவ்வளவு கருணை நம்ம மேல. இதை போட சொல்றாரு.